இதில் வந்து வயது வித்தியாசம்லாம் கிடையாது ஏன்னா வந்து அருமையான பாடல்கள் ஒருத்தங்க ஒரு கதைக்கு ஏத்தாப்பறி கொடுக்குறாங்கன்னா எத்தனை அனுபவங்கள் அவருடைய உள்ளங்களில் இருந்தால் அவர் கொடுப்பார் அதனால் இதில் வயது வித்தியாசம் கிடையாது அத்தனை பெரியவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் இப்போ இதில் கேமராவில் பதிவு இருக்க அத்தனை சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் ஏன்னா நீங்கள் மட்டும்தான் இந்த படத்தை வந்து வெற்றி படமாக மாற்றி வெளியில் கொடுக்க முடியும் இது வந்து ஒரு ஐம்பது கண்கள் கிடையாது அஞ்சு லட்சம் பேருக்கு இந்த கதையை கொண்டு போகக்கூடிய அத்தனை திறமைகளும் அன்பு உள்ளங்களோட உங்ககிட்ட நான் வந்து கேட்டுக்கிறேன் இந்த திரைப்படத்துல வந்து மணி தம்பி தான் கூட்டிட்டு வந்துச்சு அப்ப வந்து நாங்க ஒரு படம் நடிச்சிட்டு இருந்தப்ப அக்கா என் படத்துல கண்டிப்பா உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்ன ஒரு ரெண்டு நாள் தான் நடிச்சேன் ரெண்டு நாளும் இத சொன்னப்ப கூட நான் நம்மள உண்மையிலே அவர் படத்துல கூட்டிட்டு வந்து இதுல நான் ஒரு முக்கியமான கதாபாத்திரம் நடிச்சிருக்கிறேன் நிச்சயமா மாயாண்டி குடும்பத்தார் கடைக்குட்டி சிங்கம் திரைப்படத்துக்கு அப்புறமா இந்த திரைப்படத்துல என்னுடைய கதாபாத்திரம் ரொம்ப அருமையா பேச பேசப்படும் அப்படி ஒரு பாசமான ஒரு அம்மாவா என்ன நடிக்க வச்சிருக்காங்க இதுல அதற்கு வந்து தம்பிக்கு ரொம்ப நன்றி அதுல வந்து நம்ம ப்ரொடியூசர் அண்ணா வந்து நான் ரொம்ப சொல்லணும் ஏன்னா வந்து அவரோட தான் நான் நடிச்சிருக்கேன் இந்த திரைப்படத்துல என்ன அப்படின்னா ஒரு ஒரு பெரிய மேம்பட்டவர்களுக்குரிய இருக்கிற அத்தனை பண்புகளும் அண்ணனுக்கு உண்டு இன்ன வரைக்கும் அந்த உறவு வந்து என்னோட தொடர்ந்துகிட்டு இருக்கு ஒரு தங்கச்சி அப்படின்ற ஒரு அன்புல இன்னைக்கு என்னை கூட்டிட்டு போயிட்டு இருக்காரு ஒரு தயாரிப்பாளராக இல்லை என்னோட என்னோடய அண்ணனா அண்ணா ரொம்ப சந்தோஷம் இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு இப்போ வந்து ஐயா பேசுனா ஐயா நான் உங்களுடைய பெரிய ரசிகர் ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் தமிழ்னாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும் நான் ஒரே ஒரு விஷயம் வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கிற அத்தனை தம்பிமார்களுக்கும் ஒரே உண்டு ஒரு மந்திர சொல்லிட்டு மட்டும் போயிடுறேன் இது ஔவையார் எழுதிய பாடல் வான் குருவியின் கூடு வல்லறக்கு தொல்கரையான் தேன் சிலம்பி யாவருக்கும் செய்திருதல் யாம் பெரிதும் வல்லோமே இன்று கான் எல்லோருக்கும் ஒவ்வொன்று எளிது இந்த உலகத்துல பிறந்தா ஆமா எனக்கும் ரொம்ப பிடிக்கும் தமிழ் தமிழ் பேச்சு யாராவது பேசினாங்க ரொம்ப ரசிச்சு கேட்பேன் நிறைய புஸ்தகங்கள்ல படிப்பேன் உண்மையிலே சொல்றேன் நம்ம எதுக்குமே ஆகாதவங்கன்னு இந்த உலகத்துல எந்த ஒரு உயிரும் பிறக்கல ஒவ்வொரு உயிரையும் இதை சாதிக்கணும்னு நினைச்சிட்டு தான் நம்ம எண்ணத்தோட பிறக்கிறோம் பல போராட்டங்கள் வரலாம் நம்மளை வந்து ஐயா சொன்ன மாதிரி வலிமை கொண்டு நம்மளை தாக்கலாம் ஆனா அந்த தாக்குதலை மீறி ஏன்னா ஏதோ ஒரு திறமை நம்ம கிட்ட இருக்கும் கண்டிப்பா இந்த பாட்டை ஒவ்வொருத்தரும் சொல்லிட்டு வாங்க நம்மளை யாரு வந்து நம்மளை கீழே தள்ளி விட்டாலும் நம்ம தாழ்வு மனப்பான்மைக்குள்ள ரொம்ப சுழன்று கிடந்தாலும் இந்த பாடல் உங்களை உற்சாகத்தோட வெளியில கொண்டு வரும் அக்கா சொல்லி கொடுத்த மந்திரத்தை எல்லாரையும் இனிமேல் படிக்கிறீங்க ரொம்ப நன்றி